அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். TAMIL KSR சேனலில் திருச்செந்தூர் முருகன் பிள்ளை தமிழ் பார்த்துட்ருக்கோம். அதில் முத்தப்பருவம் என்று சொல்லக்கூடிய பகுதியில் இன்று பார்க்கக்கூடிய செயல் நான்காவது செயல் பார்த்துட்ருக்கோம். நான்காவது செயல், கத்தும் கடலில் நெடும் படவில் கழியில் சுழியில் கழுநீரில் கானற்கரையில் கரை திகழும் கைதை பொதும்பில் சுரும்பினங்கள் தத்தும் கமல பசும் முகட்டில் சாலிக்குலையில் சாலடியில் தழைக்கும் கதலி அடிமடலில் தழைவைத்து உழுத முதுகுரம்பை குத்தம் தரங்கம் புனற்கவரில் குவளைத் தடத்தின் மடைவாயில் குடகூன் சிறுமுள் பணில ஒரு கோடி கோடி ஈற்று உழைந்து முத்தம் சொரியும் கடல் அலைவாய் முருகா முத்தம் தருகவே பொழியும் சமயம் அனைத்தினுக்கும் முதல்வா முத்தம் தருகவே என்று சொல்லக்கூடிய பாடல். இதனுடைய தெளிவுரை: ஒலிக்கின்ற கடலில் நெடும்படகில் உப்பங்கழியில் நீர்ச்சுழியில் செங்கழுநீர் மலர்களில் கடற்கரை சோலைகளில் அவற்றின் அருகே திகழும் தாழை சோலைகளில் வண்டினங்கள் பண்பாடும் தாமரை பொகுட்டுக்கள், தாமரை பொகுட்டுன்னா தாமரை மலர்கள், நெற்கதிர்களில் உழுசால் சென்ற வழியில் தழைத்திருக்கும் வாழையின் அடிமடலில் தழைய தழைய உழுது வரப்புகளில் மோதும் அலைகள் வீசும் இரண்டாக பிரிந்து செல்லும் வாய்க்கால்களில் குவளைகள் நிறைந்த குளத்திலிருந்து வெளியே செல்லும் மடைவாயில் ஆகிய அனைத்து இடங்களிலும் திரட்சி பொருந்திய வளைந்த சிறு முட்களோடு கூடிய சங்குகள் கோடிக்கணக்கான முத்துக்களை ஈன அவை எங்கனும் பரந்து கிடக்கும். அத்தகைய முத்துக்கள் நிறைந்திருக்கும் அலைக்கடலை சார்ந்த திருச்செந்தூரில் எழுந்தருளியிருக்கும் முருகப்பெருமானே, சொல்லப்படுகின்ற சமயங்கள் அனைத்திலும் முதல்வனாக விளங்கக்கூடியவனே முத்தம் தருகவே என்று முருகப்பெருமானை அழைப்பதாக அமைந்திருக்கின்ற பகுதி. இதனுடைய சிறப்புரை கீழே கொடுக்கப்பட்டிருக்கு. சிறப்புரை, தெளிவுரை ஆகிய அனைத்தும் பாருங்கள். இதற்குரிய படங்களும் உங்களுக்கு இணைத்து தரப்படும். படவுன படகு, கானற்கரை கடற்கரை சோலை, கைதைனா தாழை, பொதும்புனா சோலை, சுரும்புனா வண்டு.